இரண்டு வாகனங்களில் வந்தவர்கள் எனது குடும்பத்தையே கொலை செய்து விடுவோம் என்று எச்சரித்ததாகவும், துரோகி குடும்பம் என்று பேசியதாகவும், அது தவிர எனது மனைவி உட்பட்டவர்களை தகாத வார்த்தையில் பேசியதாகவும், இது தொடர்பாக யாழ் போலீஸ் நிலையத்திலே தான் ஒரு முறைப்பாட்டை வழங்கியிருப்பதாகவும் அருண் சித்தார்த் அவர்கள் தெரிவித்திருக்கின்றார். இது தொடர்பாக விரிவாக பார்க்க இருக்கின்றோம். மற்றொரு செய்தியாக யாழ் போதனா வைத்தியசாலை தொடர்பாக அர்ச்சுனா ராமநாதன் ஒரு கருத்தை வெளியிட்டிருக்கின்றார். அந்த கருத்தை அவர் பாராட்டும் விதத்திலே வெளியிட்டிருக்கின்றார். அது தொடர்பாகவும் விரிவாக பார்க்க இருக்கின்றோம். அதற்கு முதல் JK report எனப்படுகின்ற இந்த யூடியூப் சேனலை இதுவரை யாராவது சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருந்தால் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து அருகில் இருக்கின்ற பெல் பட்டனை கிளிக் செய்வதன் ஊடாக நான் போடுகின்ற ஒவ்வொரு காணொளிகளையும் நீங்கள் உடனுக்குடன் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். நான் நடராசா ஜெயகாந்தன். தற்பொழுது செய்திகளுக்குள்ளே செல்லலாம். சர்வஜன கட்சி எனப்படுகின்ற ஒரு தேசிய கட்சியிலே யாழ் மற்றும் கிளிநொச்சி மாவட்ட அமைப்பாளராகவும் சிவில் சமூக செயற்பாட்டாளராகவும் அருண் சித்தார்த் அவர்கள் திகழ்ந்து வருகின்றார். இந்த நிலையில் தான் நேற்றைய தினம் அருண் சித்தார்த் அவர்கள் ஒரு ஊடக சந்திப்பு ஒன்றினை நடாத்தியிருந்தார். அந்த ஊடக சந்திப்பிலே அவர் தனது குடும்பத்திற்கு கொலை அச்சுறுத்தல் விடுக்கப்பட்டதாக தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் நானும் எனது மனைவியும் முல்லைத்தீவு துணுக்காய் பகுதிக்கு சென்றிருந்தோம். உயிரிழந்த புலிகளினால் கொலை செய்யப்பட்ட குடும்ப உறுப்பினர்கள் தொடர்பாக பேசியிருந்தோம். தொடர்ச்சியாக அது தொடர்பாக வழக்கு ஒன்றினை தாக்கல் செய்ய போவதாக நாங்கள் தெரிவித்திருந்தோம் என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். இன்னுமே விரிவாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், சில மாதங்களுக்கு முன்னர் அருண் சித்தார்த்தின் மனைவியும் அதற்கு பிறகாக அருண் சித்தார்த்தின் மனைவி ஊடகவியலாளர் என்று அங்கே பலர் சென்றிருந்தார்கள். துணுக்காய் பகுதியிலே மாற்று இயக்கங்களுக்காக செயற்பட்டவர்களும் அது தவிர புலிகளுக்கு எதிராக செயற்பட்டவர்களையும் 3000 பேர் அளவிலே அங்கு அவர்கள் கொலை செய்து புதைத்தார்கள், அதாவது புலிகள் அமைப்பினர் கொலை செய்து புதைத்தார்கள் என்று அவர்கள் குற்றம் சாட்டியிருந்தார்கள். அப்போது கடும் எதிர்ப்பு கிளம்பி இருந்தது. அந்த வகையில் அவர்கள் கூறினார்கள், எங்களது குடும்ப உறுப்பினர்களையும் புலிகள் கொலை செய்து இங்குதான் புதைத்தார்கள் என்றும் இது ஒரு சித்திரவதை முகாம் என்றும் அவர்கள் தெரிவித்திருந்தார்கள். அதற்கு தமிழர்கள் மத்தியிலே கடும் எதிர்ப்பு கிளம்பி இருந்தது. அந்த தகவலை தான் அருண் சித்தார்த் அவர்கள் இப்படி குறிப்பிட்டிருக்கின்றார். அதற்கு பிறகாக அந்த சம்பவம் நடந்ததன் பிற்பாடு தேவையில்லாத தொலைபேசி இலக்கங்களில் இருந்தெல்லாம் எமக்கு கொலை அச்சுறுத்தல் வரும். குறிப்பாக வெளிநாட்டில் இருந்தெல்லாம் கொலை அச்சுறுத்தல் வந்திருக்கின்றது. அந்த வகையில் தான் நேற்று முன்தினம் இரவு வேளை KK வீதி தாவடி பகுதியில் எமது அலுவலகம் மற்றும் வீடு அமைந்திருக்கின்ற பகுதிக்கு இரண்டு வாகனங்களில் சிலர் வந்ததாகவும், எனது மனைவி உட்பட்டவர்களை தகாத முறையில் பேசியதாகவும், துரோகி குடும்பம் என்று கூறியதாகவும், உனது குடும்பத்தையே நாங்கள் கொலை செய்வோம் என்று அவர்கள் மிரட்டியதாகவும் அவர் தெரிவித்திருக்கின்றார். அதனை தாண்டி இது தொடர்பாக யாழ்ப்பாணம் போலீஸ் நிலையத்திலே முறைப்பாடு ஒன்றினை பதிவு செய்திருப்பதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எனவே அந்த பிரச்சனையை வெளியே கொண்டு வந்ததன் பின்னர் எனக்கு உயிர் அச்சுறுத்தல் வருகின்றது, எனது குடும்பத்திற்கும் உயிர் அச்சுறுத்தல் வருகின்றது. அனுர அரசு தற்பொழுது புலிகளையும் புலிகளின் எச்ச சொச்சங்களையும் ஆதரித்து வருகின்றார்கள், அதனால் அவர்கள் இப்படி செயற்படுகின்றார்கள் என்பது போல அவர் மறைமுகமாகவும் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக அவர் மேலும் பல கருத்துக்களை தெரிவித்திருக்கின்றார். அது தொடர்பான காணொலிகளை இந்த காணொலிக்கு பின்னாலே நீங்கள் பார்க்கக்கூடிய வகையிலே இருக்கும். ஆகவே இந்த சர்ச்சைகள் ஒன்று நடந்திருக்கிறது, அதற்கு பிறகாக இவ்வாறு நடந்ததாக அவர் ஒரு கருத்தை பதிவு செய்திருக்கிறார். இது தொடர்பான உங்களுடைய கருத்துக்களையும் நீங்கள் இங்கு பதிவு செய்யலாம். மற்றொரு செய்தியாக நாட்டில் கண் சிகிச்சைகளை உடனடியாக செய்கின்ற ஒரு வைத்தியசாலையாக யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலை திகழ்ந்து வருவதாக யாழ் தேர்தல் மாவட்டத்தின் நாடாளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் நாடாளுமன்றத்திலே தெரிவித்திருக்கின்றார். கண் சுகாதாரம் தொடர்பான தேசிய கொள்கை திட்டத்தினை மேம்படுத்துவதற்கான ஒத்திவைப்பு வேலை பிரேரணையை நாடாளுமன்றத்திலே சமர்ப்பித்ததன் பின்னர் அவர் இந்த கருத்தை தெரிவித்திருக்கின்றார். அந்த வகையில் யாழ் போதனா வைத்தியசாலையின் கண் சிகிச்சை நிபுணர் மலரவன் அவர்கள் உடனடியாக இவற்றையெல்லாம் செய்து வருகின்றார் என்று அவர் பாராட்டையும் தெரிவித்திருக்கின்றார். அதன்படி கண் சுகாதாரம் தொடர்பான தேசிய வேலை திட்டத்தினை அமல்படுத்த வேண்டும் என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கின்றார். எனவே அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் யாழ்ப்பாண போதனா வைத்தியசாலையில் கண் வைத்திய நிபுணர் மலரவன் அவர்களின் சேவையை பாராட்டியிருக்கின்றார். மிகவும் வேகமாக உடனடியாக கண் சிகிச்சை செய்கின்ற ஒரு இடமாக யாழ் போதனா வைத்தியசாலை திகழ்கின்றது என்று அவர் பாராட்டியிருக்கின்றார். அவர் பலமுறை யாழ் போதனா வைத்தியசாலையை விமர்சித்திருக்கின்றார். யாழ் போதனா வைத்தியசாலை செயற்பாட்டை விமர்சித்திருக்கின்றார். ஆனால் தற்பொழுது அவர் இந்த சந்தர்ப்பத்திலே மலரவனை பாராட்டி இருக்கின்றார். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.
வணக்கம். நான் அருண் சித்தார்த், சர்வஜன அதிகாரம் கட்சியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர். இது எங்களுடைய கட்சி அலுவலகம், இலக்கம் 238 KKS வீதி, தாவடியில் அமைந்துள்ளது. எனது வீடும் கட்சி அலுவலகமும் ஒரே இடத்தில் அமைந்திருக்கின்ற கட்டிடம் இது. நேற்று 12ஆம் தேதி புதன்கிழமை இரவு அன்னளவாக 10:40க்கும் 10:45க்கும் இடைப்பட்ட நேரம் அளவில் ரெண்டு வாகனங்கள்ல இந்த அலுவலகத்துக்கு இனந்தெரியாத நபர்கள் வந்து எங்களுடைய அலுவலகத்துக்கு முன்னால் எங்களுடைய வீட்டின் உறுப்பினர்களை அச்சுறுத்தி இருக்கின்றார்கள். ஒரு வாகனம் வெகோனார் வெள்ளை கலர் கார் ஒன்று இந்த அலுவலகத்திலிருந்து 100 மீட்டர் தள்ளி நிறுத்தப்பட்டிருக்கின்றது. இன்னொரு மினி வேன் வகையை சேர்ந்த ஒரு வாகனம், வாகனத்தில் இருந்த நபர், முன் இருக்கையில் அமர்ந்த நபர் அந்த வாகனத்தை எங்களுடைய அலுவலகத்தை வீடியோ தனது தொலைபேசி ஊடாக காணொலி எடுத்துக்கொண்டு முன்னுக்கு எங்களுடைய அலுவலகத்துக்கு முன்னுக்கு இருந்த எனது குடும்ப உறுப்பினர்களை அச்சுறுத்தி, நீங்கள் தமிழின துரோகிகள், கொல்லப்பட வேண்டியவர்கள், சிங்களவனுக்கு வால் பிடிக்கின்றவர்கள், இவ்வாறான சொற்பிரயோகங்களையும் அசிங்கமான வார்த்தை பிரயோகங்களையும் பேசிக்கொண்டு சென்றிருக்கின்றார்கள். பின்னர் மீண்டும் அந்த வாகனம் திருப்பி, அப்ப நான் வெளியே போனோன்னு திருப்பி கொண்டு அங்காளி பக்கம் போற வாகனம் ரோட்டை தாண்டி நடுவில் வந்து மீண்டும் அவர்கள் தங்களுடைய கைத்தொலைபேசிகளூடாக காணொலி எடுத்துக்கொண்டு எங்களை மிரட்டியவாறு சென்றார்கள். வாகனத்துடைய இலக்கம் PH 3042, ஒரு மினி வேன் ரக வாகனம். உங்களுக்கு தெரியும், முந்தி புலிகள காலத்துல டெலிகா வேன் வகை ஓடி தெரியும், நம்ம பிளேட் இல்லாமல் கிட்டத்தட்ட அதே மாதிரியான ஒரு வாகனம். பின்னர் நாங்கள் போலீசுக்கு அறிவித்து போலீசார் கிட்டத்தட்ட உடனே ஒரு 10-15 நிமிஷத்துல வந்துட்டார்கள். வந்து அவர்கள் எங்களுடைய ஸ்டேட்மெண்ட் எல்லாம் எடுத்து வாகன இலக்கங்கள் எல்லாம் பதிஞ்சு கொண்டு முறைப்பாடு எடுத்துக்கொண்டு சென்று விட்டார்கள். இப்ப எங்களுக்கு இது இந்த சமூகத்துக்கும் நாட்டு மக்களுக்கும் எங்களுடைய ஆதரவாளர்களுக்கும் தெரிவிக்க வேண்டிய மிக முக்கியமான விடயம் ஒன்று நம்மிடம் இருக்கின்றது. என்னென்றால், இந்த அரசு ஆட்சிக்கு வந்த பின்னர் புலிகளின் எச்ச சொச்சங்கள், புலிகள் அமைப்பிலிருந்து 2009ஆம் ஆண்டு யுத்தத்தில்